ஆசையோடு நீ கொண்டு வந்த சீதா ஒரு வில்லல் எடுத்து உன் கண் முன்னாலேயே போட்டுன்றேன் பார்த்தியா மகா பெரியவாளின் அணுக்கிரகத்துக்கு உள்ளான இன்னொரு பெண்மணி பெயர் சுந்தா சுந்தரம் காஞ்சி பெரியவா மீது அப்படி ஒரு பக்தி காஞ்சி சென்று மகா சுவாமிகளின் தரிசனம் பெற்று அந்த ஆனந்த வெள்ளத்தில் திளைப்பார் மகா பெரியவாளின் திருச்சன்னதியின் எதிரே அமர்ந்து வெகு நேரம் தரிசித்து கொண்டிருப்பார் எப்போது காஞ்சி ஸ்ரீ மடத்துக்கு மகா பெரியவாளின் தரிசனத்துக்கு சென்றாலும் ஒரு கூடை ரோஜா மலர்களை கொண்டு செல்வது சுந்தா சுந்தரத்தின் வழக்கம் வழக்கம் போல் ஒரு நாள் கூடை நிறைய புத்தம் புது ரோஜா பூக்களை வாங்கி கொண்டு காஞ்சி ஸ்ரீ மடத்துக்கு போனார் அன்றைய தினம் சுந்தா சுந்தரத்துடன் அவரது குடும்பத்துக்கு நெருக்கமான ஒரு பாட்டியும் சென்றிருந்தார் மகா பிரியவாளை தரிசிக்கும் போது வெறும் கையுடன் செல்லக்கூடாதே என்பதற்காக குசேலர் அவள் கொண்டு போன மாதிரி ஒரு சீதா பழத்தை எடுத்து வைத்திருந்தார் மகா பிரியவாளை தரிசிப்பதற்காக பக்தர்கள் வரிசையில் சென்று கொண்டிருந்தனர் ஆளாளுக்கு கையில் ஒரு மூங்கில் தட்டில் ஆப்பிள் வாழைப்பழம் மாம்பழம் என்று விதவிதமான காஸ்ட்லியான பழங்களை வைத்துக்கொண்டு கொண்டு நின்றிருந்தார்கள் தரிசனம் செல்லும் வரிசையை சீர் செய்து கொண்டிருந்த மடத்து சிஷ்யர் ஒருவர் இந்த பாட்டியின் கையில் இருந்த சிறிய சீதா பழத்தை பார்த்துவிட்டு பாட்டி இது மாதிரி பழங்களை எல்லாம் பெரிய கொடுக்கக்கூடாது கொடுத்தாலும் அவர் ஏற்றுக்க மாட்டார் இதை கொடுத்துடாதீங்கோ நீங்க கொடுக்கலைன்னா ஒன்றும் குறைஞ்சு போயிடாது சாதாரணமாக ஒரு நமஸ்காரம் மட்டும் பண்ணிட்டு போங்கோ என்று சற்று அலட்சியமாக சொன்னான் இதை கேட்ட பாட்டியின் மனம் வருந்தியது தன் சக்திக்கு ஏற்ற மாதிரி எதையாவது பெரியவாளுக்கு அர்ப்பணிக்கலாம் என்று வந்தால் கூடாது என்று தடுக்கிறானே ஒருவேளை மகா பெரியவா இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டாரோ என்று யோசித்து அந்த சீதாப்பழத்தை எவரும் அரியாவண்ணம் தன் முந்தானியில் இறுக்கமாக மனதுடன் முடிந்து கொண்டார் சுந்தா சுந்தரத்தின் முறை வந்தது தான் காணிக்கையாக கொண்டு வந்த மூங்கில் தட்டை பெரியவாளுக்கு சமர்ப்பித்து விட்டு பிரசாதம் பெற்று திருப்தியுடன் நகர்ந்தார் அடுத்து சீதாப்பழ பாட்டியின் முறை கைகளை குவித்து மகா வணங்கி அதன் பின் கன்னத்தில் போட்டுக்கொண்டு ஒரு நமஸ்காரம் செய்து பிரசாதத்துக்காக கையை நீட்டினார் மகா பெரியவா பிரசாதம் கொடுக்கவில்லை பிரசாதம் தாங்கோ பெரியவா என்று கேட்டார் பாட்டி புன்னகையுடன் பாட்டியையே பார்த்து கொண்டிருந்தார் திரிகால ஞானியான மகா பெரியவா தன் தரிசனம் முடிந்ததால் சுந்தா சுந்தரம் சற்றே விலகி நிற்க அவருடன் வந்த பாட்டி மகா பெரியவாளின் அருகே வந்து கையெடுத்து கும்பிட்டு நின்று கொண்டிருந்தார் கண்கள் பணிக்க அந்த தெய்வத்தையே பார்த்து கொண்டிருந்தார் சில வினாடிகளுக்கு பிறகு பிரசாதம் வேண்டி தன் இரு கைகளையும் ஒரு நடுக்கத்துடன் பெரியவாளை நோக்கி நீட்டினார் ஆனால் மகா பெரியவா பிரசாதம் கொடுக்கவில்லை முதல்ல நீ கொண்டு வந்த பழத்தை என்கிட்டே கொடு அப்புறமா பிரசாதம் தரேன் என்று சிரித்தார் பாட்டி தவித்து போனார் பெரியவா என்ன பழத்தை கேட்கிறார் என்பது புரியவில்லை காரணம் எவருக்குமே தெரியாத வண்ணம் முந்தானையில் முடித்து வைத்திருக்கும் சீதாப்பழ மகா பெரியவாளுக்கு எப்படி தெரியும் என்கிற சந்தேகம்தான் எனவே பெரியவா இதைத்தான் குறிப்பிட்டு கேட்கிறார் என்று தீர்மானித்து சீதாப்பழத்தை சற்றென்று எடுத்து கொடுக்க வேண்டும் என்று தோன்றவில்லை பாட்டிக்கு அதோடு பெரியவாளை தரிசிப்பதற்காக இந்த பாட்டி வரிசையில் நின்று கொண்டிருக்கும் போது ஒரு சிஷ்யன் பாட்டியிடம் வந்து சொல்லிவிட்டானே பெரியவாளுக்கு சீதா பழம் பிடிக்காது அதை கொடுத்துடாதீங்கோ என்று இந்த வாசகம்தான் பாட்டியின் மனதில் ஓடிக்கொண்டே இருந்தது எனவே பெரியவாளுக்கு பிடிக்காது என்று சொல்லிவிட்டான் அதனால் தப்பித் தவறியும் இதை கொடுத்து பெரியவாளின் அபச்சாரத்துக்கு ஆளாகிவிடக்கூடாது என்று தீர்மானமாக இருந்தார் பாட்டி ஆனால் அந்த பரபிரமம் விடுமா தனக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று மனதில் சங்கல்பம் செய்து கொண்டு இந்த பாட்டி இங்கே வந்திருக்கிறார் என்பதை அறியாதவரா அவர் எங்கே நீ கொண்டு வந்த சீதாப்பழம் அதை கொடு முதல்ல எனக்காகத்தானே கொண்டு வந்தே என்று பட்டவர்த்தனமாக புன்னகை விலகாமல் பாட்டியை பார்த்து கேட்டே விட்டார் இனியும் பெரியவாளிடம் ஏதாவது பேசி சமாளிக்க முடியாது பாயை திறந்து சீதாப்பழம் கொடு என்று கேட்டுவிட்டார் எனவே புடவை முந்தானையில் இருந்து அதை எடுத்து துடைத்து கொடுத்தார் சீதாப்பழம் பாட்டியிடம் இருந்து மகா பெரியவாளுக்கு மாறியது அந்த சீதாப்பழத்தை எப்படி சாப்பிட வேண்டுமோ அந்த முறையில் பக்குவமாக ஒரு துளி எடுத்து சாப்பிட்டார் மகா பெரியவா இதை நேருக்கு நேர் காணும் பாக்கியம் பெற்ற பாட்டி சந்தோஷத்தில் திக்கு முக்காடி போனார் பிறகு பாட்டியை பார்த்து ஆசையோடு நீ கொண்டு வந்த சீதா பழத்தை ஒரு வில்லல் எடுத்து உன் கண் முன்னாலேயே போட்டுட்டேன் பார்த்தியா என்று சொல்லி பெரிதான ஒரு சிரிப்பு சிரித்து இப்ப தரேன் உனக்கு பிரசாதம் வாங்கிக்கோ என்று பிரசாதத்தை நீட்டினார் மகாப்பிரியவா பாட்டியும் மீண்டும் ஒரு முறை மகா பெரியவாளுக்கு நமஸ்காரம் செய்துவிட்டு அங்கிருந்து பூரிப்புடன் வெளியே வந்தனர் மகா பெரியவா திருவடிகள் சரணம் சங்கர ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர சங்கர ஜெய ஜெயசங்கர